Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை தாங்க ஷேர் பண்ண போகிறேன். நார்மலாக வாழை மரம் பார்த்திங்கன்னா வாழைத்தாறு வரக்கூடிய நேரத்தில் வாழை மரத்துடைய அந்த தண்டு பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். ஏன்னா அதனுடைய ஹெல்த் ஃபுல்லாக அந்த வாழைத்தாருக்கு வந்துடும், அப்போ பலவீனமாக இருக்கும். அதுவும் இந்த மழை நேரத்தில் மணல் வந்து பொதும்பி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஸ்டெம்ப் மெத்தடில் கொடுத்து அதுக்கு சப்போர்ட்டிவாக கொடுத்து கட்டி விடுற மாதிரி பார்த்துருங்க. நெக்ஸ்ட்டு வாழைத்தண்டு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம எடுத்து குக் பண்ணுவோம். இந்த வாழைத்தண்டு வந்து வாழை மரத்துலேருந்து எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு சமையல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தேவைக்கு தக்கன எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பக்கத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்டுகள் வந்து கூட எடுத்து பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம குக் பண்ணும்போது அந்த வாழைத்தண்டுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாதுங்க. இல்லாட்டினா கட் பண்ணி வைக்கும் போதே ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு மாறிடும்.